ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் இந்த கூடையை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அரக்கோணத்தில் நம்ம வந்து பூ டிசைன் போட்டிருக்கோம். பத்து பூ இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காதை பாருங்கள், காது வந்து இந்த பூவுக்கு தகுந்த மாதிரி கலர் போட்டு நான் போட்டிருக்கேன். அடுத்து சென்டரில் உள்ள பூவுக்கு தகுந்த மாதிரி காது போட்டிருக்கேன். அவ்வளோ லஞ்சு கூட மாதிரி வச்சுக்கலாம். பெரிய சைஸு தான் இது. லஞ்சு கூட மார்க்கெட்டுக்கு மார்க்கெட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். இதை லஞ்சு கூட உங்கள் பிள்ளைகளுக்கும் இந்தமாரி நீங்கள் பின்னி கொடுங்க. இது நான் ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கூடை எப்படி பின்னுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். நல்ல வீடியோலாம் போட இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு லைக் போட்டுக்கிட்டு இதை நீங்கள் பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரக்கோணம் அரக்கோணம் கூட அதில் வந்து நம்ம வந்து மணி வச்சு போடுறோம். இதில் வந்து நான் வந்து ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன், அவங்க சின்னதாக போட்டு விட்டாங்க. அதையே நம்ம பெருசாக போட்டு இந்த ஓரத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் பின்னலான்னு இருக்கிறேன். அதுக்கு நான் வந்து பெரிய அளவாக நான் வெட்டியிருக்கிறேன். நானாக பெருசாக போடலாம், நானே தான் முயற்சி பண்ணி இதை போடுறேன். இது பாருங்கள், பதினெட்டு ஒயர் நான் வெட்டியிருக்கிறேன். பதினெட்டு ஒயர் வந்து அஞ்சரை அடி வெட்டியிருக்கேன். பதினெட்டு ஒயரும் அஞ்சரை அடி வெட்டியிருக்கிறேன். அதை வந்து ரெண்டாக நம்ம வச்சுக்கிறோம். சமமாக எடுத்துக்கிட்டு சமமாக எடுத்துக்கிறோம். சமமாக எடுத்துக்கிட்டு சுற்று ஒயரை எடுத்துக்கிறோம். இது எல்லாமே நான் இது ஒரு கண்டு கிளாஸ் ஒயர் தான் எடுத்திருக்கேன். கிளாஸ் ஒயர்லேயே கொஞ்சம் நல்லா மொத்தமாக நல்லா இருக்குது, அழகு கலராகவும் இருக்குது. காக்கியும் இல்லாமல் சிகப்பும் இல்லாமல் அது ஒரு மாதிரியான கலரு. சுற்று ஒயர் ஒன்று எடுத்துக்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் விட வேணாம். நம்ம வந்து அரக்கோணம் சைஸ் போகிறதுனால விடாமல் இங்கே பாருங்கள், இதை விட இப்படி வச்சு சமமாகவே வச்சு இந்த இடத்துல வளைச்சிக்கோங்க. வளைச்சி இதை இப்படி வச்சுக்கிட்டு இதை தூக்கி இப்படி போடணும். போட்டு இதை மேலே தூக்கி போடுறோம். போட்டுட்டு இந்த ஒயரை எடுத்து இதில் போடுறோம். போன வீடியோவில் வந்து நார்மல் நாட்டு கூட எப்படி போடுறதுன்னு ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் நான் போட்டு காட்டியிருக்கிறேன். அதை பாருங்கள், அதை பார்த்து போட்டுக்கோங்க. இதேமாரி தான் போடணும். போட்டுட்டு இது மேலே உள்ள ஒயரு கீழே உள்ள ஒயர் ரெண்டும் சமமாக எடுத்துக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுனாக்கா சரி பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டு மறு ஒயர் எடுக்கிறோம். பதினெட்டு ஒயர் வெட்டியிருக்கிறேன் அஞ்சரை அடியில். மறு ஒயரை எடுத்து இப்படியே பின்னிக்கிட்டு வரோம். பின்னிக்கிட்டே வந்து அந்த அளவு முடிஞ்சோடனே அப்படியே எடுத்து நம்ம வெட்டி விட்றோம். இந்த ஓரத்தையும் அந்த ஓரத்தையும் வச்சு நம்ம வெட்டி விட்றோம். வெட்டி விடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் வந்து நான் வந்து எட்டு அடி போட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் பெருசாக திட்டமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக பின்னி என்ன பண்ணுறது, ஒரு யூஸ் ஆகுற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்து பதினெட்டு ஒயர் நான் எடுத்துருக்கிறேன். அவங்க வந்து பதினாலு ஒயர் எடுத்து நாலு அடி போட்டிருந்தாங்க. நான் பதினெட்டு எடுத்து எட்டு அடி போடலான்னு நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக நான் போட்டுக்கிட்டு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பதினெட்டு வருஷையும் போட்டேன். பதினெட்டு வரையும் ஜாயின் பண்ணி வச்சு இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் இப்படி வச்சு அப்படியே சமமாக நடந்து விட்டுக்க வேண்டியதான்.
இதில் நம்ம வந்து குறைக்காம தான் ரெட்டையாக மடித்து அப்படியே எடுத்துருக்கோம் ஓர சைடு. அதேமாரியே நீங்கள் எடுத்து போடுங்க. நான் புதுசாக தான் இது போடுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு வரி நான் போட்டிருக்கேன். இதில் மூணு வரைக்கும், இதில் நாலு வரையும் போட்டிங்கனாக்கா எட்டு வரி வந்துடும். ஏன்னா இது ரெட்டைப்படையில் தான் போடணும், ஒத்தப்படையில் போட முடியாது. அதனால் எட்டு வரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு வரியும் நான் உங்களுக்கு ஜாயிண்ட் பண்ணி காட்டுறேன். இந்த ஒயரை எடுத்து இதில் இதோட அளவு வச்சு இப்படியே வச்சு இதே கொண்டுட்டு வந்து இந்த இடத்த என்ன பாருங்க, இந்த ஒயரை இப்படி வளைக்கிறோம். வளைச்சி இதை தூக்கி மேலே போடுறோம். இந்த ஒயரை இதை தூக்கி இந்த ஒயரை தூக்கி போடுறோம். இந்த ஒயரை எடுத்து இந்த லுக்கில் போடுறோம். போட்டால் ஒரு நாட்டு வந்துடும். இதே மாதிரி தான் வரிசைலாம் பின்னிட்டு போகணும். மேலே மூணு வரி, கீழே நாலு வரி, மொத்தம் எட்டு வரி பின்னிக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுற தென்னங்குச்சி வச்சு தான் நான் போடலான்னு இருக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுமாரி போட்டுக்கிட்டு நான் அது அடி ஃபுல்லாக போட்டுக்கிட்டு மேலே மூணு மூணு வரி கீழே நாலு வரி போட்டுக்கிட்டு ஃபுல்லாக போட்டுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பதினெட்டு போட்டு பதினெட்டு ஒயரையும் போட்டு எட்டு அடி போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு போட்டு கும்முள் வச்சுட்டேன். தென்னங்குச்சியும் சொறி இருக்கிறேன். தென்னங்குச்சி வந்து நான் சொருகுனது போன வீடியோவில் காட்டியிருக்கேன், பழசுலையும் காட்டியிருக்கிறேன். அதனால் இதில் நான் காட்டல. இங்கே பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து இந்த சைடில் எடுத்துப்போம். சைடில் வந்து கொஞ்சம் ஒயரை விட்டுட்டு பாருங்கள், இவ்வளோ ஒயரை விட்டுட்டு நம்ம வந்து இந்த இதுலேருந்து நம்ம வந்து ஒரு நாட் போட்டுக்குவோம். இது சுற்று ஒயரு. சுற்று ஒயரில் மூணு வருஷம் நான் போடலான்னு இருக்கிறேன். மூணு வருஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக ஜாயிண்ட் பண்ணி பின்னலான்னு இருக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் ஒயரை விட்டுட்டு இந்த இதுலேருந்து பின்னிப்போம். சைடில் போட்டுக்கோங்க நீங்கள் ஒயரை, ஏன்னா அதில் வந்து பூ வரும். அதனால் உங்களுக்கு வந்து போட வராது. கொஞ்சம் ஒயரை விட்டுட்டு இந்த மாரி பின்னிக்கிட்டே வாங்க. ஏணிப்படி முடிச்சு நான் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். மூணு மூணு வருஷம் போடணும். இதில் இந்த ஒரு வருஷம் முடிஞ்சோடனே ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். எல்லா வீடியோலும் காட்டியிருக்கேன், இருந்தாலும் இதுலையும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நான் பின்னி முடிச்சுட்டு வந்துட்டேன். முடிச்சுட்டு வந்தோடனே இந்த ஒயர் இருக்குது பாருங்கள். இந்த ஒயரை நம்ம முன்னாடி சொருவிப்போம். இந்த நாட்டில் சொருவி அப்படியே கீழே சொருவிட வேண்டியதான். ஒரு மூணு நாட்டில் சொருவிட்டு இதை நல்லா இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இதை இப்படி எடுத்து வச்சுட்டு இந்த ஒயரை இப்படி லூஸ் பண்ணுறோம். லூஸ் பண்ணி இதையும் மேலே லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒயரை இப்படி மடிக்கிறோம். மடித்து இதை இந்த லூப்பில் விடும். இந்த லூப்பில் விட்டுட்டு இங்கே விட்ட ஒயரை இப்படி இதை எடுக்கிறோம். எடுத்து இந்த உள்ள மாட்டிடும். அதாங்க ஏணிப்படி முடிச்சு இதை அப்படியே இழுத்து விட்டுக்க வேண்டியதான்.
இழுத்துட்டோமா? இப்படி ஏணி படி முடிச்சு வந்துட்டு இந்த ஒயரை அப்படியே பின் சைடு பின் சைடு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து இந்த இதில் வந்து நம்ம பின்ன போகிறோம். இதேமாதிரி இந்த ரெண்டு வருஷையும் பின்னி முடிச்சுட்டு அதேமாதிரி ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னி முடிச்சுட்டு இதை வெட்டி விட்டு சொருகும் போது காட்டுறேன். மூணாவது வருஷத்தை காட்டுறேன். இந்தாங்க, இப்படியே போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மூணு வருஷையும் நான் பின்னி முடிச்சிட்டேன். பின்னி முடிச்சுட்டு இந்த ஒயரை வந்து உள்ளே தள்ளியிருக்கேன் பாருங்கள். உள்ளே தள்ளிட்டு நம்ம அதை போட்ட மாதிரியே தான் உள்ளே தள்ளிட்டு இதை வந்து நம்ம சொறி விட்டுறோம். மொதல் சொருகணுமே அதேமாரி இதை நம்ம சொறி விட்டுறோம். வெட்டி விட்டுட்டு மூணு வரி போதும். அதுக்கப்புறம் கடைசியில் மேலே வந்து ஒரு மூணு வரி நம்ம போடுறோம். மூணோ நாலோ போட்டுக்க வேண்டியதான். இப்படியே இந்த இடத்துல எது வாட்டமாக இருக்கோ அப்படியே கீழே அப்படியே சொறிக்க வேண்டியதான். சொறி முடிச்சுட்டு நம்ம இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா அரக்கோணம் கூட எப்படி போடுறதுங்கிறத நம்ம பார்ப்போம். நான் அந்த சைட்லேருந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். சைடில் வந்து எட்டு போட்டோமே, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு போட்டோமா. இந்த எட்டில் வந்து அப்படியே ரெண்டு ரெண்டாக பிரித்து ரெண்டு ரெண்டாக சேர்த்து நம்ம வந்து ஒரு நாட்டு போட்டுக்க வேண்டியதான். ரெண்டாக சேர்த்து ஒரு நாட்டு. இதில் வந்து எட்டு வருஷம் பின்னிருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு நாலு நாட்டு கிடைக்கும். அடுத்தது ரெண்டு சைடில் நாலு நாட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு, நாலு நாட்டையும் நம்ம போட்டுட்டோம். எட்டு வரிசையிலேருந்து நம்ம நாலு நாட்டும் போட்டாச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நாட்டு போட்டாச்சு. இப்போ வந்து இந்த சைடில் வந்து நேராக பார்க்குற இதில் நம்ம போடுறோம். சைடில் போட்டாச்சு. இப்போ நேரில் போடுறோம். இதில் வந்து பதினெட்டு ஒயர் இருக்குது. பதினெட்டு ஒயரை வந்து நம்ம எப்படி போடுறோம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டாக நம்ம போடக்கூடாது. இங்கே வந்து முதல்ல ரெண்டு நாட்டு வந்து நம்ம போட்டுக்குவோம். இந்த இந்த ஒயர் நம்ம பின்னி முடிச்சிட்டோம். இது சைடு ஒயரு. இதில் வந்து இதை ரெண்டையும் எடுத்து நேர் ஒயரில் ரெண்டையும் எடுத்து இங்கே ஒரு நாட்டு. நான் எப்படி போடுறேனோ அதேமாரி போடுங்க. அது அடுத்தது ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு, ரெண்டு நாட்டு போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த ரெண்டுலேயும் நம்ம போடக்கூடாது. ரெண்டு ஒயர்லேயும் மணி நம்ம கோக்குறோம், போடக்கூடாது. அதுக்கப்புறம் ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு. மொத்தம் இதில் வந்து மூணு பூ வரும். முன்னாடியில் மூணு பூ வரும். அதனால் ஆறு ஒயரை நம்ம விட்டுறணும். இதை ரெண்டு போட்டிருக்கேன், ரெண்டு நாட்டு நேர் நேர் வரிசையில் போட்டிருக்கேன் ரெண்டு நாட்டு. அப்புறம் ரெண்டு ஒயரை விட்டுட்டேன், ஒரு நாட்டு போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு ஒயரை விட்டுட்டு இந்த ஒரு நாட்டு போடணும். அவங்க சின்ன குட்டி கூட தான் போட்டு காட்டினாங்க. நான் பெரிய கூடையாக போடலான்னு போடுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ரெண்டு விட்டுட்டு ஒரு நாட்டு போட்டோம். அப்புறம் ரெண்டு ரெண்டு ஒயரை விட்டுட்டு ஒரு நாட்டு, அப்புறம் ரெண்டு ஒயரை விட்டுட்டு இங்கே ரெண்டு நாட்டு போட்டோம்னா கரெக்டாக வந்துடும். அதே மாதிரியே சைட்லி போட்டுக்கிட்டு அந்தாண்டையும் அதே மாதிரி போடுறோம். நேர் வரிசையில் அந்தாண்டையும் நம்ம போடுறோம்.
இது வந்து சைடு ஒயர். சைடு ஒயர் இதுலேருந்து ஆரம்பிக்குது. நேர் ஒயர் இதுலேருந்து வந்துட்டு இதில் போட்டிருக்கோம் பாருங்க. ரெண்டு ஒயரு ரெண்டு நாட்டு, அப்புறம் ரெண்டு ஒயர் விட்ருக்கோம், அப்புறம் ஒரு நாட்டு ரெண்டு ஒயர் விட்ருக்கோம், அப்புறம் ஒரு நாட்டு ரெண்டு ஒயர் விட்ருக்கோம், அப்புறம் கடைசியில் ரெண்டு ரெண்டு நாட்டு பின்னி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சைடு. இது நான் எப்படி போட்டிருக்கேனோ அதேமாரி அந்தாண்ட நீங்கள் போடுங்க. போட்டுக்கிட்டு நான் வந்து சுற்று ஒயர் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இதே தான், இது எப்படி போட்டிருக்கணும் அதேமாரி போடுங்க. இங்கே பாருங்கள், இதேமாரி ரெண்டு ரெண்டு இந்த சைடு நான் பின்னிட்டேன். இந்த சைடில் நம்ம பின்ன வந்து அதேமாரி கரெக்டாக அந்த சைட்லையும் பின்னிருக்கோமான்னு இப்படி ஒயரை வச்சு நம்ம இப்படி பார்த்துக்கணும். இங்கே பாருங்க, விட்ருக்கோமா இந்த ஒயரு இதே வாட்டத்துக்கு அந்தாண்ட சைடில் அதை விட்ருக்கோம் பாருங்க. அதேமாரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடியில் மூணு மூணு பூ வரும், மூணு பூ வரும். அதுக்கு நடு சென்டரில் நாலு பூ, அதுக்கப்புறம் மூணு பூ வரும். இதேமாரி தான் வரும். இப்போ வந்து சுற்று வயிறு நம்ம போடுறோம். சுற்று வயிறு வந்து ஆறு அடி மரஸ்கேலால் ஆறு அடி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம வந்து நெல்லிக்காய் போடுறதுனால மணி கொத்து நம்ம போடுறதுனால சுற்று வயிறு நம்ம வெட்டி தான் போடணும். ஆறு அடின்னு எடுத்துருக்கிறேன். ஆறு அடி எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து ஓரத்துலேயே நம்ம வந்து போட்டுக்குவோம். ஏணிப்படி முடிச்சு போடுற மாதிரி இருக்கும். அதனால் ஓரத்துலேயே நம்ம போட்டுக்குவோம் சைடில். ஏன்னா அங்கே மணி கோக்குற மாதிரி வரும். பாருங்க, கொஞ்சம் விட்டுட்டு இந்த இடத்துல நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம வரிசலாக பின்னிக்கிட்டு வரணும். வரிசலாக இது வரைக்கும் பின்னுறோம். இதை வந்து சேர்த்து இதில் இதுலேயும் சேர்த்து பின்னிட்டு இதை இது வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி அரக்கோணம் போகிறது. இந்த முன்னாடி நான் போட்டு காட்டிக்கிறேன் கொஞ்சம். இது ரவுண்டாக வந்திருக்கா. இப்போ ஒரு ஒரு நாட்டு இதில் போட்டிருக்கோம். மறுபடி இந்த ஒயரை எடுத்து ரெண்டு ரெண்டு ஒயர், ஒரு நாட்டில் ரெண்டு ரெண்டு ஒயர் போவோம். அந்த ரெண்டு ஒயர்லையுமே நம்ம வந்து நாட்டு போடணும். போட்டால் தான் இந்த ரவுண்டு அரக்கோணம் சைடு வரும் வரும். அஞ்சு நாட்டு ஆறு கோணம் சேர்ந்து வருது பாருங்க. இதேமாரி அந்தாண்டி வரும். இதேமாரி வரிசலாக நம்ம பின்னின இடம் ஃபுல்லாகவே வரும். இது வரைக்கும் பின்னிக்கிட்டு இந்த இடம் வரும்போது காட்டுறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு ஆறு கோணம் வந்திருக்கு பாருங்க. ஆறு கோணம் கூட வரிசலாக நம்ம பின்னிட்டோம். இந்த ஜோடி வரைக்கும் பின்னிருக்கிறோம். இந்த நாட்டில் ரெண்டு நாட்டையும் வச்சு பின்னிட்டோம். இந்த ரெண்டு ஒயர் விட்டுருக்கோம் பாருங்க. அதில் நம்ம வந்து பின்னலை, பின்னாமல் இருக்கிறோம் அதில். இப்போ வந்து இதில் வந்து நம்ம மணியை கோக்குறோம். இந்த ரெண்டு ஒயர் விட்டுருக்கோமே அதில் ரெண்டு மணியை கோத்துக்கிறோம். ரெண்டு மணியை கோத்துட்டு இது சுற்று ஒயர் நம்ம வெட்டு ஆறு ஆறு அடி வெட்டினோமே சுற்று ஒயரு, அதில் நம்ம இன்னொரு மணி இதில் கோக்குறோம். மொத்தம் மூணு மணி இந்த வரிசைக்கு மூணு மணி கோத்துருக்கோம். அதுக்கு அந்தாட நெல்லிக்காய் போட்டு ஒரு மணி கோக்கணும். இந்த வரிசையில் ரெண்டு மணி, இந்த வரிசையில் ரெண்டு, மேலே ரெண்டு, அப்படி தான் வரும். இப்போ வந்து இதேமாரி இருக்குது பாருங்கள். இதில் வந்து நெல்லிக்காய் நாட்டு நம்ம போடுறோம். நெல்லிக்காய் நாட்டு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இல்லாட்டினா நான் இதுலேயும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி வச்சு வலது பக்கம் இந்த ஒயரை வைக்கணும். அடுத்தது இந்த ஒயரை எடுத்து இப்படி பிடிக்கணும். பிடிச்சி இதுவும் வந்து வலது பக்கம் தான் வரணும். அடுத்தது இந்த ஒயர், இந்த மணி போட்டிருக்கோமே அதை வந்து இப்படி சுற்றணும். சுற்றி இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த ஒயரை எடுத்து மேலே வைக்கணும். இந்த ஒயரை எடுத்து இதில் விடணும்.
இந்த ஒயரை எடுத்து ரெண்டு லூப்லையும் விட்டுறணும். பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதேமாரி கரெக்டாக போடுங்க. இதான் வரும், இப்படி தான் வரும் நெல்லிக்காய் நாட்டு. இறுக்கமாக போட்டுக்கோங்க. நான் இது கிளாஸ் ஒயரு கொஞ்சம் லூஸு கொடுக்கும். கிளாஸ் ஒயர் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா நெருக்கமாக போடுங்க. கிளாஸ் ஒயரில் போட்டால் தான் மணி கூட அழகாகவும் இருக்கும். அதோட இப்போ வந்து மறுபடி ஒரு மணி இந்த நெல்லிக்காய் போட்டோமா, இதுக்கப்புறம் ஒரு மணி இந்த சுற்று ஒயர்லேயே நம்ம கோக்குறோம். மேல் ஒயரில் அடுத்த வரிசையில் தான் கோக்கணும். இதில் வந்து சுற்று ஒயரில் கோக்குறோம். இறுக்கிக்கோங்க. இந்த ஒயர் லூஸ் கொடுக்கும். இந்த மணியை கோத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த நாட்டில் அதை அப்படியே சேர்த்த மாதிரி நார்மல் நாட்டு. அந்த பூவில் தான் உங்களுக்கு நெல்லிக்காய் நாட்டு வரும். பாக்கி எல்லாமே நார்மல் நாட்டு தான் வரும். அடுத்த வருஷம் பின்னும் போது இந்த பூவை வந்து இன்னும் கூட கொஞ்சம் நெருக்கலாம். அடுத்தது நார்மல் நாட்டு. இதில் ரெண்டு ரெண்டு வந்துச்சா, ரெண்டு ஒயர் இருந்துச்சுல, அதில் ஒரு நார்மல் நாட்டு போட்டோம். மறுபடியும் இன்னொரு ஒயர்லேயும் நார்மல் நாட்டு போட்டோம். போட்டுட்டு இந்த சுற்று ஒயர்லேயே நம்ம வந்து இன்னொரு ஒயர் மணி கோக்குறோம். சுற்று ஒயரில் ஒரு மணியை கோத்துட்டு அப்புறம் நேர் ஒயர் ரெண்டு இருக்க அந்த ரெண்டு ஒயர்லேயும் நம்ம ரெண்டு மணியை கோக்குறோம். இப்போ மூணு மணியை கோத்துருக்கோம். மறுபடியும் அதே மாதிரி நெல்லிக்காய் தான் இப்படி போட்டு நெல்லிக்காய் நாட்டு வந்துட்டு இது நான் பொறுமையாக போட்டேன் இந்த பூவை. இது கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் போட்டிருக்கேன். அதேமாரி நீங்கள் பொறுமையாக வேணும்னா அந்த பூவை போட்டு பார்த்துக்கோங்க. மறுபடி ஒரு மணியை கோக்குறோம். கோத்துட்டு இந்த இந்த நாட்டு இருக்க இந்த ரெண்டு ஒயர்லேயும் நம்ம வந்து நார்மல் நாட்டு போட வேண்டியதான். போட்டுட்டு ரெண்டு நாட்டு போட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு மணி கோக்குறோம். கோத்துட்டு இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து ரெண்டு மணியை கோக்குறோம். போட விடாமல் பாருங்கள். அப்படி பா பார்த்தா தான் இந்த கூடை உங்களுக்கு புரியும் மணி எப்படி கோத்து பின்னுறோன்னு. இப்போ நெல்லிக்காய் போடுறோம். இதை மடித்து இதையும் மடிச்சுக்கிட்டு இதையும் தூக்கி இப்படி மேலே போட்டு இது மேலே போட்டு இதை இந்த லூப்பில் இந்த ரெண்டு லூப்லையும் இது இப்போ இந்த சுற்று ஒயர்லேயே இன்னொரு மணி கோக்குறோம். கோத்துட்டு இந்த ரெண்டு நார்மல் நாட்டில் ரெண்டு ஒயருக்கு அதில் ரெண்டுலையும் போகிறோம். அதேமாதிரி வரிசலாக நம்ம வந்து எல்லாம் போட்டு வர வேண்டியதான். போட்டுட்டு வந்து நார்மல் நாட்டு தான் இன்னுமே வரும். இப்படியே போட்டுக்கிட்டே வந்தோம்னா அந்த சைடில் வந்து மணி கோக்குற இடம் வந்துடும். நம்ம மணி கோக்குறதுக்கு ரெண்டு ஒயரை விட்டுருக்கோமே, அந்த இடம் வந்தோடனே இந்த மாரி நான் எப்படி போட்டேனோ அதேமாரி நீங்கள் போட்டுக்கிட்டு வாங்க. இந்த இடத்துலையும் அப்படியே நேராக நம்ம போட்டுக்கிட்டே இப்படி வந்து சுற்றி வந்து நார்மல் நாட்டு இது வரைக்கும் வரும். இது வரைக்கும் வந்தோடனே இதோட நிப்பாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மணியை கோத்து இதுலேயும் மணி கோத்து நான் போட்ட மாதிரியே போடுங்க. புரியலன்னா ஒரு நடைக்கு ரெண்டு நடை எப்படி மணி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத போட விட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. போட்டுக்கிட்டு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி நான் அந்த கூடையை பின்னிட்டு வந்திருக்கேன். ஒரு பக்கம் போட்டு காட்டினேன், இந்த பக்கம் நானே போட்டுட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நம்ம எப்படி நம்ம ஒயரை விட்டு பின்னிட்டு வந்தோமே அதை ரெண்டையும் ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணுறோம். ஆறு அடி விட்டுருந்தா கரெக்டாக வந்துடுச்சு. எனக்கு கொஞ்சோண்டு கூட இருக்குது. ஆறு அடி வெட்டணுமே அது கரெக்டாக இருக்குது. முதல் சுற்று பூவில் சுற்றுறதுல முதல் சுற்று கரெக்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதை என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை வந்து இப்படி சொருகிக்கிறோம். ஏணிப்படி முடிச்சு எப்படி போட்டு நம்ம இது பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதை அதே மாதிரியே போட்டு இந்த இடத்துல சொருவிக்கிட்டு அதை வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டுக்க வேண்டியதான். இப்போ தான் ஜாயின் பண்ணியிருந்தோம். அதை நான் அப்புறமா சொருவிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதை லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒயரை உள்ளே தள்ளிட வேண்டியதான். தள்ளி சொருகிட வேண்டியதான். நெல்லிக்காய் மணி போட்டு கோர்த்து போகிறதுனால நம்ம வெட்டி விட்டு சுற்று ஒயரை நம்ம சொருகிறோம். உள்ளே போயிடுச்சு. இதேமாரி இதை வந்து இந்த ஒயரை அப்படியே நம்ம சொருகிக்க வேண்டியதான். இப்போ வந்து மறு வருஷம் நம்ம பின்னுறோம். மணியோட மணியோட மூணாவது வருஷம் ஒன்று ரெண்டு போட்டோம், மூணாவது வருஷம் நம்ம பின்ன போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோம்னாக்கா இந்த பக்கத்துலேருந்து நம்ம வந்து ஒயர் எடுத்துப்போம். இதுக்கும் ஆறு அடி அப்படியே எடுத்துக்க வேண்டியது. இதுக்கு வந்து ஆறு அடி தேவையில்லை. ஏன்னா இது மணியை வந்து நம்ம வந்து இதில் தான் நம்ம கோக்க போகிறோம். அதனால் இது வந்து வெட்டாமையே நம்ம வந்து போட்டுக்கலாம். மணி வந்து இந்த ரெண்டு நாட்டிலையும் தான் நம்ம கொடுக்க போகிறோம், ரெண்டு ஒயர்லையுமே. அதில் வந்து சுற்று ஒயரில் இந்த வருஷம் வந்து மணி வராது. அதனால் நம்ம வந்து வெட்டி விடாமே அப்படியே கொஞ்சோண்டு விட்டு அப்படியே கண்டோட இதை பாருங்க, கண்டோட எடுத்துருக்கோம் பாருங்க. அப்படியே எடுத்து நம்ம பின்னிட்டு வர வேண்டியதான்.
கண்டோட வச்சு பின்னிட்டு வர வேண்டியதான். அதுக்கு முன்னாடி வந்து இதை நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக போடணும். அதை நான் போட்டுக்கிறேன். அந்த கண்டோட போட்டதை வந்து நான் வந்து பிரித்து எடுத்துட்றேன். இப்போ ரெண்டு ரெண்டாக போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம கண்டோட போடணும். இப்போ வந்து இந்த சைட்லேருந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பூவுக்கு உள்ளே இது ரெண்டு, ரெண்டுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டு நாட்டு போட்டிருக்கோமே நடு சென்டரில். அதில் வந்து நம்ம வந்து ரெண்டையும் பிடிச்சி ஒரு நாட்டு போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பூவுக்கும் இடையில இந்த மணிக்கும் இடையில இந்த ஒரு நாட்டு ரெண்டு நாட்டு, அதுக்கு மேலே இதை போட்டுக்க வேண்டாம். இதில் வந்து நம்ம மேலே வந்து நமக்கு வந்து ஒயரை சுற்றணும். அதனால் நம்ம வந்து ஒயர் பின்ன போகிறோம், அதனால் இப்படி போட்டிருக்கோம். இதை பாருங்கள், அதேமாரி கணக்கு பண்ணி அந்தாண்ட இந்த ரெண்டு ஒயருக்கு மேலே நம்ம வந்து ரெட்டை ரெட்டையாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதில் ரெண்டு, இதேமாரி ரெண்டு ரெண்டாக போட்டுக்கணும். பூவுக்கு இடையில இதில் இந்த இந்த நான் ரெண்டு ஒன்று மூணு நாட்டுக்கு மேலே ஒன்று, அதுக்கப்புறம் இதில் முன்னாடி பூவில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் போடலாம். அப்போ தான் உங்களுக்கு புரியும். நானும் இதை தான் மொத மொதல் தான் நான் போடுறேன். கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் சரி பண்ணிக்கோங்க. நான் கரெக்டாக தான் சொல்கிறேன். அதேமாரி ரெண்டு ரெண்டாக இப்படியே பிடிச்சி ரெண்டு ரெண்டாக போட்டுக்கிட்டு வந்துருங்க. ரெண்டு ரெண்டு நாட்டாக போட்டுட்டு வந்துட வேண்டியதான். அதேமாரி அந்த மணிலையும் அந்த சைட்லையும் ரெண்டு ரெண்டாக போட்டுருங்க. முன்னாடி மணியில் போட்டுக்கோங்க. மணிக்கு பக்கத்தில் உள்ள நாட்டில் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், அப்புறம் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் போடுறதுக்கு புரியும். இதை இருக்க மணி, மணிக்கு பக்கத்தில் உள்ள நாட்டை இப்படி எடுத்து இதில் நான் போட்டிருக்கேன். இதேமாரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தாண்ட மணிக்கு இந்தாண்ட உள்ள நாட்டு, அப்புறம் மணிக்கு இந்தாண்ட இந்த நெட்டில் இந்த சைடில் நாட்டு, அதேமாதிரி வரிசையில் ரெண்டு ரெண்டாக எடுத்து போட்டுருவாங்க. அப்புறமா சுற்று ஒயர் போடுவோம்.